அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். என்னடா எல்லா வண்டியும் இவ்வளோ ஸ்லோவாக போகுதுன்னு பார்க்குறீங்களா? அங்கே பாலம் கட்டுறதோ இல்லை டேக் டைவர்ஸனோ எதுவுமே கிடையாதுங்க. ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட 100 வண்டிக்கு மேலே 1.5 மணி நேரமாக ஒரே இடத்துல நிற்கிறோம். ஏன், எதனால்? மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால ஸ்கூல் பசங்க, கொரியர் வண்டி, வேலைக்கு போகிறவங்க, கால் டாக்ஸி, கண்டெய்னரு, ஆம்புலன்ஸு, எத்தனை லாரிங்க, எத்தனை லோடு வண்டிங்க, எத்தனை பார்சல் வண்டிங்க எல்லாம் நிற்கிது. எவ்வளோ வண்டிங்க, எவ்வளோ வண்டிங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம். அங்கே போய் பார்த்தா 3 வண்டி ஒரே நேரத்தில் ஆக்சிடெண்ட்டு, 3 காரு. அது 3 கார் கிடையாதுங்க, 3 குடும்பங்க, குழந்தைங்க, வயசானவங்க, முக்கியமாக பெண்கள். என்ன செய்வதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இது தேவைங்களா? அந்த காட்சியை நீங்களே பாருங்கள். அதனால் don't rash drive, don't drink and drive. சாலை விதிகளை மதிங்க. மதிக்காமல் போகிறதுனால இப்படி ஆகுது பாருங்கள். இதனால் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் கார் ஓட்டும் போதோ, பஸ் ஓட்டும் போதோ, பைக் ஓட்டும் போதோ சாலை விதியை மதித்து பாதுகாப்பாக பத்திரமா வீடு போங்க. நன்றி, வணக்கம்.